Hi friends, welcome to sweet home kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா சாஃப்டான சப்பாத்திக்கு ஒரு சாஃப்டான கிரேவி தான் பார்க்க போகிறோம். பன்னீர் தூள் கிரேவி தான் பார்க்க போகிறோம். பன்னீரை பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்பவுமே கட் பண்ணி கிரேவி பண்ணுவோம். இன்றைக்கி வந்து பன்னீரை நல்லா தூள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கிரேவி பண்ண போகிறோம். இதை பன்னீர் புர்ஜி அப்படின்னு சொல்லுவாங்க. பன்னீரை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம இதை வச்சு எப்படி குருமா பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆயில் சேர்த்துட்டு நம்ம எப்போவுமே எப்படி தாளிப்போமோ, மட்டன்லாம் எப்படி தாளிப்போமோ அந்த மாதிரி நம்ம வந்து தாளிச்சுக்கலாம். சோம்பு சேர்த்துட்டு நான் வந்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி பூண்டை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். பேஸ்ட்டாக சேர்க்காம இந்த மாதிரி சேர்த்துட்டு கிராம்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டை, அப்புறம் பிரியாணி இலை, இதெல்லாம் நல்லா வந்து நசுக்கி போட்டு விட்டேன். இப்போது வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நம்ம வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நான் வந்து நறுக்கி சேர்த்து வதக்குறேன். நல்லா வெங்காயம் வதங்குறதுக்குள்ளேயும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம பன்னீரை இந்த மாதிரி வந்து அதாவது தூள் பண்ணணும். இந்த மாதிரி நசுக்கி தூள் பண்ணி நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிரேவி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நம்ம பீஸ் கட் பண்ணி போட்டு செய்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போது கருவேப்பிலை கொஞ்சோண்டு சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 2 தக்காளியை மிக்சி ஜாரில் நல்லா ஜூஸாக அடித்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியும் வெங்காயமும் நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம இதை வந்து வதக்கிக்கணும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் 3 விதமான பொடி, மசாலா பொடி பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டு மசாலா பொடி, அதுக்கப்புறம் நம்மளோட மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மூணும் ஒவ்வொரு ஸ்பூன் நான் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. எண்ணெயிலே பார்த்திங்கன்னா நம்ம அதை வதக்குறோம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருக்கிற இந்த பன்னீரை இதில் வந்து அதை தூள் பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை இதில் சேர்த்து விட்ருங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் நமக்கு பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிற மசாலாவும் அந்த பன்னீரும் நல்லா மிக்ஸ் ஆகும். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிட்டு மஞ்சத்தூள் அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். அந்த கிரேவி வந்து லைட்டாக மூழ்கிற அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். அவ்வளோதான். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை இருந்தால் அதை சேர்த்துக்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான பன்னீர் கிரேவி நமக்கு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.